மக்கள் எல்லாருக்கும் ஒரு இனி சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்படியே கூட லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கான தேதி பிப்ரவரி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக இறுதி வரைக்கும் கேளுங்க. நம்ம அடுத்தடுத்து வரும் நாட்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாக போகுது. அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நம்ம தமிழகத்திற்கு எந்த அளவிற்கு மழை இருக்க போகுது, எந்த அளவிற்கு மிக கனமழை ஆபத்து இருக்க போகுது, எல்லாவற்றையும் மிக சிறப்பாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க. ஒன்றே ஒன்று தான், முழுமைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ விரிவாக பார்க்கலாம்.
தற்பொழுது இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மழை வரப்போவது கிடையாது. மழைக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். வட மாவட்டங்கள் மற்றும் நம்ம டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், தமிழகம் எங்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வறண்ட வானிலை காணப்படும். மிக தெளிவான வெயில் அடிக்கும். இரவில் கொஞ்சம் அதிகமான குளிர் காணப்படுங்க. நான் சொல்ல மறந்துட்டேன். இரவில் ரொம்ப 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 அதிகமான குளிர் அடிக்கும். கண்டிப்பாக குளிர் அடிப்பதை விட கடுமையான மூடுபனி காணப்படும். அதிகாலை ஒரு விடிய காலை ஒரு எட்டு ஒன்பது மணி வரைக்கும், ஒன்பது பத்து மணி வரைக்கும் மூடுபனி கண்டிப்பாக காணப்படும். ரொம்ப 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 தீவிரமாக இருக்கும். இதனால் நம்ம விவசாய சொந்தங்கள் மற்றும் நம்ம பொதுமக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப உஷாராக இருங்க. விவசாயிகள் இரவு நேரத்தில் அறுவடை செய்வு செய்யும்போது மறக்காமல் கம்பளி போர்வைகள் எல்லாம் மறக்காம கொண்டு போயிருங்க. இரவில் பாதுகாப்பாக அறுவடை பண்ணுங்கள். ஆனால் இரவில் பனிப்பொழிவு மட்டுமே இந்த இன்றைக்கும் நாளைக்கும் ஒரு மூன்று தினங்களுக்கு பனிப்பொழிவு குளிர் அதிகமாக இருக்கும். இதனால் கொஞ்சம் உஷாராக அறுவடை பண்ணுங்கள். இரவில் வந்து லைட்டு போட்டு அறுவடை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இருட்டில் வந்து அறுவடை பண்ணுறீங்க, அதுதான் தவறு. லைட் செட்டு இல்லைன்னா கை லைட்டு எதாவது எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா? வெளிச்சத்தோடு நீங்கள் வந்து அறுவடை பண்ணுங்கள், அதான் ரொம்ப ரொம்ப பாதுகாப்பானது. அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா மழை வரும்னு சொன்னால் எப்போ மழை வரும், எந்த தேதியில் மழை வரப்போகுது, அறுவடை பண்ணலாமா இல்லை அறுவடை வீறு கொஞ்சம் முடிக்கலாமா சீக்கிரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கையின்படி அறுவடை கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்க பாருங்கள். நான் எதனால் சொல்ல வரேன்னா, அடுத்தடுத்து அடுத்தடுத்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா தாழ்வு பகுதி அப்படிங்கிறது இலங்கைக்கு தென்கிழக்கு தான் இருக்குது. ஆனால் இது வராது. இது அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் ஒரு சுழற்சியுடன் இணைந்து ஒரு தாழ்வு பகுதியாக அல்லது ஒரு தீவிர சுழற்சியாக நமக்கு மழை தரக்கூடிய ஒரு தீவிர சுழற்சியாக நம்ம தமிழகம் மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகரப்போகுதுங்க. வடமேற்கு திசை நோக்கி வந்து நம்ம தமிழகம் எங்கும் ஒரு மழை கொடுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், கேரளா, கர்நாடகா, அதே போல் மேட்டூர் அணை. இப்போ வந்து மழை இல்லாமல் இல்லாத இடங்களுக்கு இந்த மழை வந்து ரொம்ப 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 பயன் உள்ளதாக இருக்க போகுது. மழை இல்லாத இடங்களுக்கு நான் சொல்கிறேங்க, மழை இல்லாத இடங்களுக்கு, மழை பெய்யாத இடங்களுக்கு, மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இந்த மழை வந்து கை கொடுக்கும், ரொம்ப மகிழ்ச்சியும் கொடுக்கும். ஏன்னா மேட்டூர் அணையில் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லை.
ஸோ அதனால் வரக்கூடிய மழை வந்து வரவேற்போம். அது மட்டும் இல்லாமல் அறுவடை கண்டிப்பாக கொஞ்சம் விரைந்து முடிக்க பாருங்கள். ஒரு பச்சையாக இருக்குன்னு விட்டுருங்க. ஒரு மஞ்சள் கலர் வந்துருச்சு, நெல் வந்து இப்போ ஒரு வலுப்பு இடத்துல இருக்குது, அறுக்கலாம். ஒரு பதினேழாம் தேதிக்கு ஒரு பதினேழாம் ஒரு ஒரு ரெண்டு வாரம் தள்ளி போனாலும் அதான் ஒரு ரெண்டு வாரம் தள்ளி போடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வயலை வந்து அறுக்கிற நிலைமைக்கு வந்துடுச்சுன்னா உடனே அறுவடை பண்ணுங்க, அதான் நல்லது. ஏன்னா காலங்கள் மாறிடுச்சு. இதை வந்து காலநிலை மாற்றத்தால் வரவில்லை, காலநிலை மாற்றத்தாலும் வருது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து லானினா ஆண்டு, அதாவது மழை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு ஏற்பட்டு விட்டது. பசிபிக் பெருங்கடலையும் சரி, நம்ம வங்கக்கடலும் சரி, அரபிக்கடலும் சரி, லானினா ஆண்டு தற்பொழுது வலுவாக இருக்கிறது. இதனால் சுழற்சிகள் எப்போதுமே மழை தரக்கூடிய ஒரு ஆண்டுகளில் கண்டிப்பாக அதிகமாக ஏற்படும். இதன் அடிப்படையில் இப்போ வரக்கூடிய சுழற்சியும் லானினா ஆண்டோடைய தாக்கத்தால் வரப்போகுது. எப்போதுமே பிப்ரவரியில் அவ்வளோவா மழை இருக்காது, இருக்க போதும் கிடையாது. ஆனால் இந்த ஆண்டு முதல் முறையாக பிப்ரவரியில் நம்ம மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்குறோம், மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்குறோம், எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கான நாள் நெருங்கி வந்துருச்சு. தற்போது இலங்கைக்கு தென்கிழக்கே காற்றழுத்த தாழ்வு பகுதி இருக்கிறது. இதனால் வெளிசுற்று காற்று இலங்கை மீது தொடும் என்பதனால வரும் நாட்களில் இலங்கைக்கு ரொம்ப பாதிப்பு தரக்கூடிய ஒரு மழையாக இலங்கையில் மட்டுமே இருக்குது. நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினேழு, பதினெட்டு, பதினேழாம் தேதிக்கு மேலே தான் அந்த சுழற்சியால் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக மழை வரும். மழை வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? எல்லாரும் இந்த ரேடார் படத்தை பார்த்தாலும் உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரேடார் படத்தை பாருங்கள். இது வந்து பொய்யான ரேடார்லாம் கிடையாது. எப்போதும் இந்த ரேடார் ஃபோர்காஸ்ட் அடிப்படை அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப உறுதியான நிலையானது கூட. ஏன்னா நம்ம வடகிழக்கு பருவமழை இதான் நம்ம காண்பித்து வந்து கொண்டிருக்கிறோம். இப்போதைக்கும் பாரு பார்த்தீங்கன்னா காண்பித்து வந்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் என்ன சொல்ல வருதுன்னா, தாழ்வு பகுதி தீவிரமாக போகுது, தீவிரமாகி தமிழகம் நோக்கி வரப்போகுது அப்படின்னு இதை வந்து காண்பிக்கிறது. சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். அறுவடை விரைந்து முடிக்க வேண்டும். நம்ம விவசாய சொந்தங்கள், பொதுமக்கள் எல்லாருமே மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். நன்றி, வணக்கம். இது போன்ற அறிக்கைகள் சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வரும் நாட்களை இதை பற்றி நம்ம அடுத்தடுத்தடுத்து நம்ம உறுதிப்படுத்தலாம். நன்றி.